My India அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஒத்து வராதனால ரஜினியை சந்தித்து அரசியல் குறித்தும் நட்பு ரீதியாகவும் சந்தித்திருக்கிறார் சீமான் அவர்கள். அரசியலை முன்னெடுக்கக்கூடிய தனித்து நின்று நிற்க போகிறேன், விஜய் அவர்களுடைய கூட்டணியும் எதிர்பார்த்தேன், ஆனால் நமக்கேற்ற போல அவர் வரல, அவருடைய கொள்கை கோட்பாடெல்லாம் வேறு மாதிரி இருக்குது, நமக்கு அது செட் ஆகாதுங்க அப்படின்னு முடிவு பண்ணி தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு நடந்த பிறகு பல விமர்சனங்களை விஜய்க்கு எதிராக முன்வைத்த சீமான் அவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரஜினிகாந்த் அவர்களை நேரில் சந்தித்து அரசியல் குறித்து பேசியிருக்கிறார். இது பேசுபொருளாகவும் மாறி இருக்கிறது. ரஜினி அரசியலை முன்னெடுக்கிறாரா சீமான்? 1990களில் பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் வந்து அரசியலுக்கு வர்றங்கிறது பரபரப்பாக இருந்தது. 90 காலகட்டங்கள், 90, 91, 92, 94, இப்படி தொடர்ந்து 2020 வரைக்கும் ரஜினியுடைய அரசியல் வருகை வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பல காரணங்களால் ரஜினி அவர்கள் அரசியலுக்கு தற்போது நாங்கள் வரல, இப்போதைக்கு நாங்கள் எந்த முடிவும் எடுக்கலை, அரசியலுக்கு நாங்கள் எவ்வளோ தீவிரமாக வரணும் முயற்சி பண்ணோமோ சில காரணங்களால் உடல் நலம் கருதி அரசியலை நாங்கள் வரலைங்கிறது திட்டவட்டமாக சொல்லிட்டார். இந்த சூழலில் இன்னைக்கு சீமான் அவர்கள் 1990களில் இருந்து சீமான் அவர்கள் 2016-17 காலகட்டத்தில் ரஜினி அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். எப்படி வந்து ஒரு மராட்டியர் வந்து தமிழகத்தில் ஆளலாம், எப்படி ஒரு நடிகர் வந்து இங்கே வரலாம், இப்படின்னு பல விமர்சனங்கள் வந்து ரஜினி மீது பல காட்டமான விமர்சனங்கள். அது பல தொலைக்காட்சிகள் வந்து வருடத்தோட சேர்த்து அவர் என்ன பேசுகிறார் சீமானுங்கிறத வரைக்கும் தெளிவாக போடுறாங்க. அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா, எதிரியும் அல்ல நண்பனும் அல்ல நிரந்தரம் அப்படின்றவாங்களா, அது போல் அன்னைக்கு அப்படி பேசினேன், இன்னைக்கு எனக்கு அவர் தேவைப்படுறாரு, அதனால தான் அவர் சந்தித்தங்கிற மாதிரி அரசியல் விளக்கம் வெளியே வந்து செய்தியாளர் மத்தியில் ஒரு கருத்தை சொன்னார். தற்போது அரசியலுக்காக ரஜினியுடைய ஆதாயத்தை தேடுகிறாரா, ரஜினியுடைய ஆதரவை சீமான் அவர்கள் தேடுகிறாரா? விஜய் அவர்கள் எதிர்பார்த்தோம், விஜய் அவர் நமக்கு வந்து நமக்கு ஏற்ற மாதிரி அவர் அமையலை, அதனால் ரஜினியினுடைய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய சீமான் அவர்கள் ஒரு ட்ரெண்டிங் ஏற்படுத்தணும், எப்படியாவது ரஜினியுடைய ரசிகர்களை அந்த ஓட்டு வங்கி நமக்கு கிடைக்கிற வகையில் நமக்கு செய்யணும். ஏன்னா ரஜினி அவர்களுக்கும் இளைஞருடைய பட்டாளம் ஜாஸ்தி, அந்த மாதிரியான ஓட்டு பேங்க் வந்து நம்ம வந்து கைப்பற்றணுங்கிற ஒரு வியூகத்தில் சீமான் அவர்கள் ரஜினி அரசியலை முன்னெடுக்கிறார். இது சாத்தியப்படுமா சாத்தியப்படாதாங்கிறது வர வர தான் நமக்கு புரிய வரும். அதே போல் வந்து விஜய் அவர்களுடைய அரசியல் வியூகங்களில் இதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள் இல்லைங்க, நாங்கள் தனி பெரும்பான்மை நிரூபிக்கிறோம் பாருங்க அப்படின்னு அவர் சவால் விட்டு இன்னைக்கு தனியாக நிற்கிறதுக்கு பல முயற்சிகள் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக முயற்சி பண்ணுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். சீமானுடைய அரசியல் கணக்கு, ரஜினி அரசியலை முன்னெடுக்கக்கூடிய சீமான் பலிக்குமா பலிக்காதா? விஜய் அவர்களுடைய தனிப்பெரும்பான்மை மெஜாரிட்டியை நிரூபிக்கணும்னு தனியாக நிற்கணும், கூட்டணி வைத்தால் நான் தான் முதலமைச்சர், கூட்டணி இல்லைன்னா என்னுடைய தனிப்பெரும்பான்மை நிரூபிப்பேன், இதுதான் என்னுடைய ஸ்டாண்ட் அப்படின்னு தனியாக நிற்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் அவருடைய அரசியல் வியூகங்கள் என்னவாக இருக்கும்?
இது எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா கூட அதிமுகனுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி தான் இன்னைக்கு ஒரு பெரிய பேசுபொருள், பிரச்சனைக்குரிய விஷயம். அதிமுகனுடைய பிளவுகள் மற்ற கட்சிக்கு ஒரு சாதகம். அது அதிமுக எந்த அளவுக்கு பிரிந்திருக்கிறதோ, எந்த அளவுக்கு பல துண்டுகளாக சிதறி இருக்கிறார்களோ, இது திமுகவுக்கு பலமாகத்தான் என்றைக்குமே இருக்கும். இதற்கு தான் இந்த சூழலை எதிர்பார்த்து தான் பாஜக எப்படியும் அதிமுக மீண்டும் நம்ம கட்டுக்கோப்புக்குள்ளே கொண்டு வரணும், கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் ஒரு பக்கம் பாஜக முயற்சி பண்ணுறாங்க. இந்த மாதம் இறுதியில் 28ஆம் தேதி தமிழகம் திரும்பக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு அடுத்தடுத்து ஒரு பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் போகும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவினுடைய அரசியல் நிலைப்பாடு, எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கணக்கு என்ன மாதிரி இருக்கும், அவருடைய வியூகங்கள் பலிக்குமா பலிக்காதா, எடப்பாடியை நம்பி கூட்டணிக்கு பல கட்சிகள் வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.